Hypertension or high blood pressure in ப்ரெக்னன்சியில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று gestational hypertension or pregnancy induced hypertension சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஜென்ரலாக செகண்ட் ஹாஃப் ஆஃப் ப்ரெக்னன்சியில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதாவது 20th week மேலே ஸ்டார்ட் ஆகும். மோஸ்ட்லி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில் டேப்லெட் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பட் டெலிவரி முடிஞ்சோடனே BP நார்மல் ஆகிடும். மோஸ்ட்லி உங்களுக்கு டேப்லெட்ஸ் கண்டினியூ பண்ண வேண்டியது இருக்காது. Second type chronic hypertension or pre existing hypertension சொல்லி சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் முன்னாடியே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் ப்ரெக்னன்சி, அதாவது ஃபர்ஸ்ட் 20 வீக்ஸ்லேயே BP ஹையாக தான் இருக்கும் மோஸ்ட்லி செக் பண்ணி பார்க்குறப்போ. இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக சாப்பிட வேண்டியது இருக்கும். அதாவது டெலிவரி ஆனதுக்கு அப்புறமேட்டும் blood pressure tablets life long அவங்க சாப்பிட வேண்டியது இருக்கும். அண்ட் ஸோ இந்த மாதிரி ஹை பிளட் ப்ரெஷர் ப்ரெக்னன்சி டைமில் இருக்கிறப்போ அம்மாக்கும் பேபிக்கும் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக டேப்லெட்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணது கண்டிப்பாக ப்ரெக்னன்சி டைமில் சாப்பிடணும். டெலிவரி ஆனதுக்கு அப்புறமேட்டுமே இப்போ நிறைய ஸ்டடீஸில் லாங் டேர்ம், அதாவது ஓவர் மெனி இயர்ஸ் இவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் BP வர்றவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், சுகர்லாம் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால லாங் டேர்மில் life style modification, proper diet follow பண்ணுறது, டெய்லி வாக்கிங் பண்ணுறது, ரெகுலராக BP செக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.